என் தங்க பிள்ளையே, உன் இதயத்தின் சத்தத்தை கேட்டுதான் இப்பொழுது நான் உனக்கான வாய்ப்பை வரமாக அள்ளி கொடுக்க வந்து இருக்கின்றேன். நீயோ உன்னை வெறுத்துவிட்டு போனவர் அப்படியே சென்று விடுவாரோ என்று நீ நினைக்காதே. விடுகின்ற விடியல் உனக்கான வெற்றி விடியலாகவும் அந்த வெற்றி விடியலில் இந்த வராகி தாயின் வாக்கு பலித்துவிட்டது என்றும் சொல்வதற்காக நான் வந்து இருக்கின்றேன். இந்த விடியலில் நிச்சயமாக எனக்கு நீ நன்றியைத்தான் கூறுவாய். அதை கேட்பதற்காக இந்த தாயும் நான் காத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நடப்பதை பொறுத்திருந்து பார். நடக்கப் போவதை யாரால் தான் தீர்மானிக்க முடியும் என்று நீ வழித்தடம் மாறிவிடாதே. உன் இலக்கை விட்டு விடாதே. யார் என்ன சொன்னாலும் என் பிள்ளைகளுக்கான வாக்கை கொடுப்பதிலிருந்து நான் விலகுவதே கிடையாது. என் பிள்ளையே, உன்னை சுற்றி அங்கு என்னென்னமோ நடந்து கொண்டு இருக்கின்றது என்று சிந்திக்காதே. அத்தனைக்கும் தரமான பதிலை கொடுப்பதற்கு இந்த வராகி தாய் நான் வந்து விட்டேன். என் பிள்ளையே, இந்த வாராகியிடம் ஒன்றை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். இந்த தாயிடம் நீ எதை வேண்டுமானாலும் கேட்டுவிட்டு பார். ஆனால் நான் என்னும் அகந்தையை விட்டுவிட்டு உன் கர்வத்தை இழந்துவிட்டு அம்மா என்று என் காலடியில் முழுமையாக எப்பொழுது கரம் பற்றுகிறாயோ, கடினமான பாதையிலும் இந்த தாயை விட்டு விடாமல் நீ எனக்காக இருக்கிறேன் என்று எப்பொழுது சொல்கிறாயோ அப்பொழுது உனக்கானதை பெறப்போகும் நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். உன்னை பற்றி இங்கு யார் சொன்னால் எனக்கு என்ன கவலை? ஏனென்றால் என் பிள்ளைகள் நல்மனதை புரிந்து கொண்டும் என் பிள்ளைகளின் நல் உள்ளத்தை புரிந்து கொண்டும் நான் இந்த வராகி வந்து இருக்கும்போது உன் மனதில் எதை பற்றியும் நீ கவலை கொள்ள வேண்டாம். என் தங்கமே, உன்னை வெறுத்தவர் புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாரோ என்று சிந்திக்காதே. அத்தனையும் தாண்டி நீ அவர் விட்டு விட்டு சென்றதில் மனதில் நடுக்கத்தோடும் பயத்தோடும் பதபதைப்போடும் இருந்து கொண்டிருக்கின்றாய். இனியும் என் பிள்ளைகளை அளவைக்க கூடாது என்பதை அறிந்து கொண்டுதான் உன்னை காக்க வைக்காமல் நீ கூப்பிட்ட குரலுக்கு இந்த தாயானவள் நான் ஓடோடி வந்து விட்டேன். மனம் கலங்காதே, மனம் பதறாதே. நடக்க வேண்டிய நல்லது அங்கு தானாகத்தான் நடக்கப் போகிறது. எதை நோக்கிய உன் பயணத்தை ஆரம்பித்தாயோ அந்த பயணத்தில் நீ முழுமையாக வெற்றியைத்தான் பெறப்போகிறாய். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காமல் உன் வாழ்க்கையின் பாதையை நீ தெளிவுபடுத்திக்கொள். நடப்பதை பொறுத்திருந்து பார். நல்ல காலம் பிறந்திருப்பதை நீயே உணரத்தான் போகிறாய்.
நீயோ இப்பொழுது நினைக்கலாம், எல்லாவற்றையும் தான் என் தாயானவள் என் கையிலே வந்து ஒப்படைக்கிறேன் என்று சொல்லிக் கொள்கிறார்களே, அதன் பிறகும் நான் எதற்காக முயற்சியை எடுக்க வேண்டும் என்று வீட்டிற்குள்ளே முடங்கி கிடக்கிறாய். என் தங்கமே, உன் சோம்பேறித்தனத்தால் பல விஷயங்களை இழந்து விட்டது இன்னுமா நீ புரியாமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய். மாற்றங்கள் வேண்டும் வேண்டும் என்று நீ மனதில் அங்கு சொல்லிக் கொண்டு இருப்பது எனக்கு தெரியாது என்று நினைக்கின்றாயா? ஆனால் அந்த மாற்றத்தை முதலில் உனக்குள் இருந்து வரவேற்க தயாராக இரு என்று சொல்லும் பொழுது நீ ஏன் தங்கமே அதை வேண்டாம் என்று தட்டி கழித்து கொண்டே இருக்கின்றாய்? எதிர்த்து நின்று போராடு, ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள். வெற்றியும் தோல்வியும் உனக்கானது இல்லை என்பதில் நீ உண்மையை புரிந்து கொள். ஏனென்றால் இந்த யதார்த்தமான நிலையில் எல்லாமே நிரந்தரமில்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையின் அடுத்தபடியை உன்னால் எடுத்து வைக்க முடியும். போகின்ற போக்கிலே, மனம் போன போக்கிலே ஏதோ ஒன்றை செய்துவிட்டு வருகின்ற காலங்கள் வரட்டும் என்று நீ அலட்சியம் செய்து விடாதே. அத்தனையும் தாண்டி உன்னை நீ நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டு இருந்தாலும் உன் கூட உன் தாய் வராகி இருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நினைத்து நீ கலங்காதே, கவலைப்படாதே. எத்தனை எத்தனை சொந்த பந்தங்களாலோ நீ இப்பொழுது அங்கு உன் மனதை அள வைத்து கொண்டு இருக்கிறார்களே என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அத்தனைக்கும் காத்திருந்தாச்சு, இனியும் எனக்கான பலன் கிடைக்கவில்லை என்றால், நான் எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்றால் நான் என்ன செய்ய போகிறேன் என்று நீ சொல்கிறாய். இதை கேட்கும் நிமிடமே கண்களை மூடிக்கொண்டு பார். உன் காத்திருப்புக்கான கைமேல் பலனை நீ அனுபவிக்கப் போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். இந்த வாக்கினை கேட்கும் பொழுதே உனக்குள் ஒரு பரவசம் தொற்றிக்கொள்ளத்தான் போகிறது. அது நிச்சயம் உனக்குள் நடந்தால் நீ நினைப்பது நடக்கும் என்னும் அறிகுறியைத்தான் சொல்ல வந்திருக்கின்றேன். தினமும் வாழ்க்கையில் புயல் வீசுமா சூறாவளி வீசுமா என்று வருகின்ற காலத்தை நினைத்து பதற்றப்படாதே. என் பிள்ளையே, வசந்த காலமும் தென்றலும் இருக்கு என்பதையும் நீ மறந்து விடாதே. இப்பொழுது உன் வாழ்வில் தென்றல் வருடிச் செல்வதை நீ உணரத்தான் போகிறாய். நீ நினைத்ததை நீ நினைத்த மாத்திரத்தில் நான் உனக்கு எப்பொழுதுமே தருவதற்காக வந்திருக்கும் பொழுது நீ எதற்காகவும் மனமருந்தவே வேண்டாம். மனதை மட்டும் தூய்மையாக வைத்துக்கொள். யார் என்ன சொன்னாலும் சரி, என்னை பற்றி எனக்கு தெரியும் என்பதில் நீ தெளிவாக இரு. உன் சிந்தனைகளை சிதற விடாமலும் பதற விடாமலும் உன் வாழ்க்கை என்னும் வெற்றி கவசத்தில் உன்னை உயர்த்துவதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அதை முதலில் நீ உனக்காக தயார்படுத்திக்கொள். உன் முடிவுகளை எடுக்க தெரியாமல் தான் பல நேரங்களில் நீ பதறிக்கொண்டே இருக்கின்றாய். உனக்கு மாற்றத்தை தருவதற்கு நான் தயாராகிவிட்டேன். ஆனால் அதை எப்படி செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதில் நீ தெளிவாகவே இரு. என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வழிகளை அறிந்துவிட்டும் புரிந்துவிட்டும் அமைதி காக்கிறேனோ என்று எண்ண வேண்டாம். அந்த அமைதியை தாண்டி இப்பொழுது பெருமகிழ்ச்சிக்கான களத்தை உன்னோடு சேர்ந்து உனக்கான வாழ்க்கையில் வரவேற்க இந்த வாராகி தயாராகிவிட்டேன். உன்னை விட்டு சென்றவர்கள் இப்பொழுது புரிந்து கொள்ளும் தருணத்தை கொண்டு வந்து உனக்கு வெற்றி என்னும் பாதையை தருவதற்காக இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கும் பொழுது மன என்னும் ஒன்றில் நீ மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் எது நடந்தாலும் என் தாயின் அன்பு கட்டளையோடு தான் இங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதில் நீ தெளிவாகவே இருந்து விட்டுப்பார். என் பிள்ளையே, உன்னுடைய வெற்றி பாதையை நான் தீர்மானித்து விட்டேன். கடந்து போகின்ற வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தாண்டி ஜெயித்தால்தான் உன்னை யாரென்று மற்றவர்கள் நிரூபித்துக் கொள்வார்கள். ஆனால் எல்லா நிலையிலும் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வராகி தாய் நான் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது உன் மனதில் எதை நினைத்தும் பயப்படவும் பதற்றப்படவும் வேண்டாம். நடப்பதை பொறுத்திருந்து பார். எதிர்பார்த்த அதிசயத்தை நடத்தி வைத்து நீ மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய அந்த உறவே உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கு சற்றும் பெருமகிழ்ச்சியை கொடுத்து உன்னை மகிழ்விக்க நான் வந்து விட்டேன். மனதில் எந்த வருத்தமும் வேண்டாம். எனக்கு முழு நிறைவோடு நீ நன்றி செலுத்தக்கூடிய காலம் வந்து விட்டது என் பிள்ளையே. ஓம் வராகி தாயே போற்றி.